இந்த இடம் கொளத்தூர் லக்ஷ்மணன் நகர். அந்த வாசலில் தான் நிற்கிறேன். நமக்கு இரண்டு பெரிய புகழ்பெற்றவர்களை பற்றி நமக்கு தெரியும். ஒருவர் போர்பந்தரில் பிறந்த மகாத்மா காந்தி, இரண்டாவது லியோ டால்ஸ்டாய், நல்ல எழுத்தாளர். இந்த இடம் லக்ஷ்மணன் நகர் மேற்கு தெரு, அங்கே தான் நிற்கிறேன் நான். இந்த இரண்டு பேரையும் பற்றி உலகத் தலைவர்கள் அனைவருக்கும் தெரியும், லியோ டால்ஸ்டாய் மற்றும் மகாத்மா காந்தி. ஒரு முறை மகாத்மா காந்தி ரஷ்யாவுக்கு சென்றார். ரஷ்யாவிற்கு சென்ற பொழுது லியோ டால்ஸ்டாய் கையில் ஒரு புத்தகம் இருந்தது. அதை மகாத்மா காந்தி அவர்கள் கையில் எடுத்துக்கொண்டு இது என்ன என்று கேட்கிறார். ரஷ்ய மொழியில் இருக்கிறது. அடடா, உங்களுக்கு தெரியாதா அது? இவர்தான் திருவள்ளுவர். அவருடைய திருக்குறளை நான் படித்து உள்வாங்கிக் கொண்டு அவரை பற்றி நன்கு தெரிந்து கொண்டேன், உங்களுக்கு தெரியாதா என்று கேட்டார். காந்தியடிகளோ, எனக்கு தெரியாது, நான் தமிழ்நாட்டிற்கு வழியாக சென்றாலும் இந்த திருக்குறளை பற்றி எனக்கு தெரியாது என்று அந்த புத்தகத்தை வாங்கி படித்தார். இதை நான் எதற்கு சொல்கிறேன் என்றால், நான் அமெரிக்காவிற்கும் சென்று வந்துள்ளேன், ரஷ்யாவிற்கும் சென்று வந்துள்ளேன். திருவள்ளுவருக்கு மிகப்பெரிய சிலை, ஐம்பது அடிக்கு மேலே உயரமான ஒரு சிலையை தமிழக அரசு அந்த கன்னியாகுமரியில் ஒரு தீவின் மேல் அமைத்துள்ளார்கள். அதுபோல வள்ளுவர் கோட்டம் என்ற ஒரு இடத்தையும் தமிழ்நாட்டிலே சென்னையிலே இருக்கிறது. அந்த அளவிற்கு சிலை வைக்கும் அளவிற்கு திருவள்ளுவர் அப்படி என்ன செய்துவிட்டார்? காந்தியடிகள் பேசுகிறார், லியோ டால்ஸ்டாய் பேசுகிறார். உலகத்தில் அமெரிக்காவில் கூட ஒரு மியூசியத்தில் காந்தியடிகளின் மெழுகு பொம்மை வைத்திருந்தார்கள். நான் அருகாமையில் அமர்ந்து படத்தை எடுத்துக்கொண்டேன்.
திருவள்ளுவர் யார்? அவரை பற்றி தகவல் ஏதாவது இருக்கிறதா? அவர் சமணரா அல்லது பௌத்தரா தமிழரா யார் என்பது பலருக்கும் தெரியாது. ஆனால் அவர் எழுதிய திருக்குறள் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது பாடல்களை அறம், பொருள், இன்பம் என்று மூன்று பிரிவாக வைத்து அவர் எழுதியுள்ளார். அறம் தர்மத்தை பற்றி, கொல்லாமை, கல் உண்ணாமை, பிறன்மனை நோக்காமை, பொய்யாமை, புறங்கூறாமை என்று முக்கியமான அறத்தை பற்றிய பாடல்கள் இருக்கிறது. அதுபோல ஒரு தலைவியும் தலைவனும், தலைவன் பிரிந்து இருக்கும் பொழுது அவள் காம நோயால் வாடும் பொழுது அந்த எழுதிய பாடல்கள் எல்லாம் மிக சுவ கம்பரசம் போல் இருக்கும். அது இன்பம், அதுதான் அந்த மூன்றாவது பகுதி. பொருள், பொருள் அதிகாரம் என்று பல பாடல்கள் இருக்கிறது. அது அந்த பொருள் எல்லாமே ஒரு மன்னவன், அரசன், அவன் எப்படி அவன் ஆட்சி நடத்த வேண்டும் என்பதை குறிப்பதாக அந்த பாடல்கள் இருக்கும். பொருளுடைமை, பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை, அருளிலார்க்கு அவ்வுலகம் இல்லை என்று. உலகத்தில் நாம் பார்க்கக்கூடிய, இந்த பேரண்டத்தில் பார்க்கக்கூடிய அனைத்துமே பொருள்களால் ஆனதுதான். அது கல்லானாலும் மண்ணாலானாலும் தூசியானாலும் காற்றானாலும் நெருப்பானாலும் எதுவாக இருந்தாலும் அவைகள் எல்லாம் பொருட்களால் ஆனதுதான். அந்த பொருட்கள்தான் அணுக்கள். அணுக்கள் இல்லை என்றால் எதுவுமே இல்லை. இதையெல்லாம் பிற்காலத்தில் தான் நாம் படிக்கிறோம். ஏனால் அதெல்லாம் அப்பவே இருந்தது. எப்பொழுது இந்த பூமி சூரியனிடம் இருந்து பிரிந்து வந்தபொழுது உயிரினங்கள் மெல்ல கொஞ்சம் கொஞ்சமாக தோன்றியது. அப்படி கடைசியாக குரங்கிலிருந்து வந்த மனிதன்தான் தமிழன். மனிதன் குரங்கிலிருந்து வந்தவன்தான் மனிதன்.
தமிழனையும் சொல்லலாம். முதலா முதல் முதல் பேசப்பட்ட மொழி தமிழ்தான். அதனால்தான் உலகத்திலே எவ்வளவோ மொழிகள் இருந்தாலும் மூத்த மொழி என்று தமிழை சொல்கிறார்கள். தமிழை பேசக்கூடிய உலகத்தில் ஆயிரக்கணக்கானோர் லட்சக்கணக்கானோர் இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் புலம் சேர்ந்தவர்கள். மலேசியாவில், சிங்கப்பூரில், தாய்லாந்தில், அமெரிக்காவில் என்று பல நாடுகளில் தமிழர்கள் வாணிபத்திற்காக அவர்கள் சென்றார்கள். அங்கே தங்கிவிட்டார்கள். ரீயூனியன் என்ற ஒரு தீவு இருந்தது. அங்கே முழுவதுமாக தமிழர்கள்தான் இருந்தார்கள். பல தீவுகளில் தமிழர்கள் இன்றளவும் வாழ்கிறார்கள். ஈஸ்ட் இண்டீஸ் என்று சொ வெஸ்ட் இண்டீஸ் என்று சொல்லக்கூடிய இடத்திலும் தமிழர்கள் வாழ்ந்துள்ளார்கள், வாழ்கின்றார்கள் என்பதெல்லாம் ஒரு அதிர்ச்சியூட்டும் விஷயம் அல்ல. இதெல்லாம் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். தெரியாதவர்களுக்கு நான் ஞாபகப்படுத்துகிறேன். எனவே திருக்குறள், திருவள்ளுவர் அவர் ஒரு தமிழர்தான். வேற எந்த மொழியிலும் அவர் எழுதவில்லை, தமிழர்தான். ஆனால் இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு அவர் இந்த எழுதிய அந்த ஏடுகள்தான். எதில் எழுதினார்கள் என்றால் பண ஓலையில். பிறகுதான் அச்சு எந்திரம் கண்டுபிடித்த பிறகு இன்று புத்தக வடிவில் நமக்கு இருக்கிறது. அதற்கு பலரும் உரை எழுதியுள்ளார்கள். எளிதான தமிழில்தான் இருக்கிறது. இருந்தாலும் சில பொருள்கள், அந்த வார்த்தைகளின் பொருள்கள் நமக்கு தெரியாது. அதற்கான விளக்கத்தினால் பலர் உரை கொடுத்துள்ளார்கள். மு. வரதராசனார், திருவி கல்யாண சுந்தரனார் என பலர் அவர்கள் உரை எழுதியுள்ளார்கள். கலைஞர் கூட உரை எழுதியுள்ளார்கள். எனவே அந்த அளவிற்கு உலக பிரசித்தி பெற்ற ஒரு நூல் என்றால் அது திருக்குறள் மிகையாகாது என்று சொல்லி இந்த இரவு காணொளியை நான் நிறைவு செய்கிறேன்.